ஒரு ஊரில் அழகான சிவன் கோயில் இருந்தது. அந்த சிவன் கோயிலுக்கு தினமும் பூஜை பண்ணுற பூசாரி பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது, சிவனே ஐயா, எல்லாருக்கும் எல்லா வரத்தையும் கொடுக்க, நானும் உனக்கு டெய்லி பூஜை பண்ணுறேன், எனக்கும் ஏதாவது வழி காட்டக்கூடாதா, என் குடும்பத்துக்கும் ஏதாவது உதவி பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி மனமுருகி சிவன்கிட்ட வேண்டிட்டு இருந்தார். நீங்களும் மனுஷனாக இருந்தால் உங்களுக்கும் புரியும் அப்படின்னு சொல்லி மன வருத்தத்தோட பூசாரி சிவனை பார்த்து சொல்கிறாரு. உடனே சிவன் வந்து அவருக்கு காட்சி கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. சிவன் காட்சி கொடுத்த உடனே, உனக்கும் நான் ஏன் இப்படி பண்ணுறேன்னு புரியும், பொறுத்து இருந்து பாரு அப்படின்னு சொல்கிறாரு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ என்ன மாதிரி சாமியாகவும் நான் உன்னை மாதிரி பூசாரியாகவும் இருக்கேன். சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் கோயிலில் என்ன நடந்தாலும் அமைதியாக எதுவும் பேசாமல் நான் எப்படி கல் மாதிரி இருப்பேனோ அப்படி தான் நீயும் இருக்கணும், பார்த்துட்டு மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். இவரும் சரின்னு சொல்லிடுவார். ரெண்டு பேரும் அவர் பூசாரி சிவனாக மாறிடுவார், சிவன் வந்து பூசாரியாக மாறிடுவார். மறுபடியும் சொல்கிறேன், எந்த பக்தர் எது பண்ணினாலும் அமைதியாக பார்த்துட்டு மட்டும்தான் இருக்கணும், இதை நீ மீறக்கூடாது, ஆறு மணிக்கு மேலே ரெண்டு பேரும் பேசிப்போன்னு சொல்லிடுறாரு. முதல்ல காலையில் ஒரு பிச்சைக்காரன் வரான். வந்து, ஐயா சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை, இன்றைக்கி எந்த பிச்சையும் கிடைக்கல, என் குடும்பமே பட்னியாக இருக்குது, ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு வந்து அழுதுட்ருக்கான். பிச்சைக்காரனுக்கு ஒரு நல்ல பழக்கம் உண்டு. கிடைக்கிற பிச்சையில் ஒரு ரூபாயாக இருந்தாலும் கடவுளுக்கு அதை உண்டியலில் போட்டுட்டு தான் மீதியை குழந்தைங்களுக்கு சாப்பாட்டுக்கு கொண்டுட்டு போவானாம். அதனால் அன்னைக்கு பிச்சைக்காரனுக்கு ஒரு ரூபா மட்டும்தான் கிடச்சிருக்கு. அதையும் கடவுளுக்கு உண்டியலில் போட்டுட்டு, நீ ஏதாவது எனக்கு உதவி பண்ணுனா நான் என் வீட்டுக்கு கொண்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் உட்காந்துடுறான். ரெண்டாவது ஒரு பணக்காரர் வராரு. எனக்கு தொழில் நல்லா வளர்ந்து வருது அப்படின்னு சொல்லி சாமிக்கு நன்றி சொல்லிட்டு கிடைக்கிற பணத்தை கொஞ்சம் உண்டியலில் போடுறதுக்காக கொண்டுட்டு வராரு. அந்த பணத்தை போட்டுட்டு எனக்கு இதுக்கு மேலே தொழில் லாபம் பெறணும்னு வேண்டிக்கிறாரு. அடுத்த தொழில்லையும் புதுசாக ஆரம்பிக்க போகிற தொழில்லையும் எனக்கு அதிக வருமானம் கிடைச்சா மறுபடியும் உனக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் போய் ஒரு ஓரமாக உட்காந்துடுறாரு கோயிலில். மூணாவதாக ஒருத்தர் வராரு. அவர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக வீட்டில் இருக்க பணங்கள் காடெல்லாம் விற்று வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணி, கடவுளே நான் நல்லபடியாக போயிட்டு வரணும், என் குடும்பத்தை பத்திரமா பார்த்துக்கோ, பயணம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிட்டு அந்த பயணத்துக்கு கிளம்புறதா இருக்கார். அவரும் சாமியை வேண்டிட்டு ஒரு ஓரமாக போய் உட்காந்துடுறாரு. பணக்காரர் மறந்தால பணப்பையை கீழே வச்சிடுறாரு. அந்த பைய பிச்சைக்காரன் கையில் கிடைக்கிது. அவனுக்கு ஒரே சந்தோஷம், கடவுள் கொடுத்ததா நினச்சி எடுத்துட்டு கிளம்பி போயிடுறான்.
இப்போ பணக்காரர் பக்கத்தில் இருந்த வெளிநாடு போக இருந்த பையனை பிடிச்சி போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிடுறாரு. இவர் தான் என் பணத்தை திருடியிருப்பார், இவர் தான் என் பக்கத்தில் இருந்தார், அவரை பிடிச்சி விசாரிச்சிங்கன்னா எல்லாமே தெரிய வரும், இவரை பிடிச்சிட்டு போங்கன்னு சொல்லிடுறாரு. போலீஸ்காரரும் அவரை பிடிச்சிட்டு போகிறாரு. அவரும் எவ்வளவோ கெஞ்சுறாரு, ஐயா நான் வெளிநாடு போகணும் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கடவுள்கிட்ட, கடவுளே நான் வெளிநாடு நல்லபடியாக போகணும் தானே உங்ககிட்ட வேண்டிக்க வந்தேன், இது என்ன சோதனை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. இதையெல்லாம் பார்த்த அந்த சிவனாக இருக்கிற பூசாரிக்கு கோபம் வருது. தப்பு செஞ்சவன் தப்பிச்சு போயிட்டான், கடைசியில் வெளிநாடு போக இருந்தவன் போலீஸில் மாட்டிக்கிட்டான், இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி அவருக்கு கோபம் வருது. ஆனால் ஆறு மணி வரைக்கும் நீ அமைதியாக தான் இருக்கணும், எதுவும் பேசக்கூடாதுன்னு சொன்னதுனால அமைதியாக இருக்கார். ஆறு மணிக்கு மேலே சிவன் தன்னோட ரூபத்துக்கு வந்துட்டார். பூசாரி பூசாரியாகவே மாறிட்டான். இப்போ அதுக்கு விளக்க சொல்கிறாரு. பிச்சைக்காரன் வந்து இருக்கவங்கிட்ட இருந்து கொஞ்சோண்டு இல்லாதவனுக்கு நான் கொடுத்தேன், அதனால் அவன் குடும்பம் சந்தோஷப்படும். பணக்காரனுக்கோ இது பத்தாதுன்னு இதுக்கு மேலேயும் வேணும்னு தான் வந்து கேட்குறான், அதனால் அவன் அவனை பார்த்துப்பான். இதே கப்பலுக்கு போயிருந்தான்னா வெளிநாடு போகிறவன் இன்னைக்கு இறந்து போயிருப்பான், புயலில் இறந்து போயிருப்பான். அதனால தான் அவனுக்கு அந்த சோதனையும் கொடுத்து அவன் உயிரை நான் காப்பாற்றினேன். அதனால் நீயும் வருத்தப்படாத, உனக்கும் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், எது நடந்தாலும் உன்னோட நல்லதுக்குன்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி சிவன் வந்து சொன்னார். நண்பர்களே, சோதனை வந்தால் சோர்ந்து போகாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற அனைத்தும் உங்களோட நன்மைக்காகவே. நன்றி.